Tube Tamil வணக்கம். உலகம் அழியும் நாள் வந்தால் என்ன செய்வது? அமெரிக்காவில் இருக்கின்ற கோடீஸ்வரர்கள் எல்லாம் நிலத்தடி சுரங்க அறை வீடுகளை அமைக்க தொடங்கிவிட்டார்கள். இன்றைய உலக வல்லரசுகளையும் உலக நாடுகளையும் தடுத்து நிறுத்த கோடீஸ்வரர்களுடைய கைகளில் வலு கிடையாது. உலக நாடுகளிடமோ ஐக்கிய நாடுகள் சபையிடமோ அதற்கான வலு இல்லை. இதனால் உலகம் என்றும் இல்லாத அளவிற்கு இன்று மிக மிக தளம்பலான நிலையில் இருக்கின்றது. இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தை விட ஆபத்தான இடத்தில் இருக்கின்றது. எப்படி தடுப்பது? உலகத்தில் இப்பொழுது என்னென்ன ஆபத்தான ஆயுதங்கள் எல்லாம் இருக்கின்றனவோ அந்த ஆயுதங்களினால் எத்தகைய அழிவுகள் வருமோ? உதாரணமாக அணுகுண்டு, அதனால் வருகின்ற கதிர்வீச்சு. இரண்டாவதாக தொற்று நோய்கள், கொரோனா போல உயிரியல் நோய்களை பரப்புவார்கள், அதனால் வருகின்ற ஆபத்து. மூன்றாவது மனிதர்களினால் நேரடியாக வருகின்ற ஆபத்து என்று பல விதங்களில் ஆபத்துக்கள் அலை அலையாக வந்து கொண்டிருக்கின்றன. நாம் நினைக்க முடியாத செயற்கை நுண்ணறிவு கருவிகளினுடைய ஆபத்துக்கள் கூட நம்மை நெருங்கி கொண்டிருக்கின்றன. இவற்றில் இருந்து எப்படி தப்பி பிழைப்பது? கோடீஸ்வரர்கள் தப்பி பிழைக்கும் வீடுகளை அமைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இன்று உலகத்தை காப்பாற்றுவதற்கு நாடுகளுக்கு வக்கில்லை என்கின்ற நிலை வருகின்ற பொழுது மனிதர்களை காப்பாற்றுவது வீடுகள் என்பதுதான் இந்த அதிசயமான உண்மையாக இருக்கின்றது. இது தொடர்பாக அமெரிக்காவில் இருந்து த நியூ ஜோக்கர் என்கின்ற சஞ்சிகையில் வெளியாகி இருக்கின்ற கட்டுரை நாம் எல்லோரும் அறிய வேண்டிய பல முக்கிய விடயங்களை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. எதிர்கால உலக வர்த்தகம் என்பது புயலினாலும் மழையினாலும் இடிமுழக்கத்தினாலும் இயற்கை பேரனர்த்தங்களினாலும் தீயினாலும் அழிந்து போகின்ற வீடுகளை தாண்டி மனிதர்கள் கண்டுபிடித்த ஆயுதங்களிலிருந்து தப்பி பிழைக்கின்ற வீடுகளை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலையை உலக அரங்கில் உருவாக்கி இருக்கின்றது. இதற்கான வர்த்தக வீடுகள் வேக வேகமாக வரத் தொடங்கிவிட்டன. த நியூயார்க்கர் சஞ்சிகையில் லிங்க்டின் நிறுவனத்தினுடைய அதிபர் ரைட் ஹாப்மேனினுடைய பேட்டி வெளியாகி இருக்கின்றது. இப்பொழுது அமெரிக்காவில் இருக்கின்ற பில்லியனர்களில் அரை பங்கு பில்லியனர்கள் இது போன்ற வீடுகளை அமைத்து வரப்போகின்ற உலக அழிவில் இருந்து தாம் தப்பி பிழைப்போம் என்ற முடிவிற்கு வந்துவிட்டார்கள் என்று கூறுகின்றார். அமெரிக்காவில் இருக்கின்ற தொழில்நுட்ப தலைநகர் சிலிக்கன் வேலில் கூட இது போன்ற பங்கர் வீடுகளை இப்பொழுது வேக வேகமாக உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு உதாரணமாக அமெரிக்காவினுடைய Facebook நிறுவனத்தினுடைய தலைவர் மார்க் சுக்கர்பெர்க் ஹவாயில் அமைத்துக் கொண்டிருக்கும் வீடு மிக முக்கியமானது. 100 மில்லியன் அமெரிக்கன் டாலர்களில் 500 சதுர மீட்டர் பரப்பளவில் இந்த மறைமுகமான வீட்டை அவர் உருவாக்கி கொண்டிருக்கின்றார். 30 படுக்கை அறைகள், 30 குளியல் அறைகள், அதேவேளை டென்னிஸ் மைதானம், நீச்சல் தடாகம், சிறிய திரையரங்கம், தேக பயிற்சி, உணவு என்று பல விதமான வசதிகளை கொண்டு அணுகுண்டு போர் ஒன்றினாலும் வைரஸ் போரினாலும் தப்பி பிழைப்பதற்கான வீட்டை இவர் அமைத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதும், இத்தகைய வீடுகளை எங்கே அமைக்கின்றார்கள், எப்படி அமைக்கின்றார்கள் என்கின்ற இரகசியங்களை அந்த வீட்டு கட்டுவேலையில் செய்கின்றவர்களிடம் சத்தியம் செய்த பின்னர் இதை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றும் த நியூ யோர்க்கர் தெரிவிக்கின்றது. ChatGPT தலைமை நிர்வாகி சாம் அல்ட்மேன் தங்கம், ஆயுதம், தண்ணீர், பேட்டரி, மேலும் சிறப்பான பேட்டரிகளை கொண்டு புதியதொரு வீட்டை அமைத்துக் கொண்டிருக்கின்றார். அணுகுண்டிலிருந்து தப்பி நீண்ட காலம் வாழ்வதற்கான ஏற்பாட்டை இவர் உருவாக்கி கொண்டிருக்கின்றார். பணம் இருக்கின்றது அவரிடம். இதுபோல பணங்களை பரிமாற்றம் செய்கின்ற பேபல் தாபகர் பீட்டர் தியால் நியூசிலாந்தில் 24 பேர்கள் குடியிருக்கக்கூடிய அணுகுண்டு போரிலிருந்து தப்பக்கூடிய வீடை வரைவு செய்து நியூசிலாந்து அரசிடம் அனுமதி கோரிய பொழுது அந்த அனுமதி நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக பணக்காரர்களுடைய இன்றைய சிந்தனை அணுகுண்டு போரையும் ரஷ்ய அதிபரையும் சீனாவையும் அமெரிக்காவையும் மத்திய கிழக்கையும் இஸ்ரேலையும் இனி தடுக்க யாராலும் முடியாது, இவர்கள் போகின்ற பாதையிலிருந்து நாமாவது தப்பி பிழைத்து விடுவோம் என்று அவர்கள் அந்த இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள். இந்த வீடுகளை அமைத்தாலும் ரேடியோ கதிர்வீச்சு என்பது இந்த வீடுகளுக்காக வடிவமைக்கப்பட்ட சுவர்களில் இருந்து ஊடறுத்து உள்ளே பாயக்கூடிய சூழ்நிலை இருப்பதும் புற்றுநோய் வரக்கூடிய அபாயம் இருப்பதும் ஒரு விமர்சனமாகவே இருக்கின்றது. அதை சரியான முறையில் நிறுவி காட்ட வேண்டிய தேவை கட்டிட பணியாளர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் இதில் ஒரு ரகசியம் இருக்கின்றது. உலகமே அழிந்த பிறகு, உலகத்தில் மக்கள் எல்லாம் அழிந்த பிறகு இந்த கட்டிடங்களில் பழுது ஏற்பட்டு இதனால் அணுகுண்டு கதிர்வீச்சுக்கள் உள்ளே நுழைந்தால் அதற்கான கியரண்டியை யார் வழங்குவது? யாருமே இல்லாத இடத்தில் அது ஏமாற்றாக முடிந்துவிடும். எனவே அணுகுண்டிலிருந்து பாதுகாப்போம் என்று கூறி கட்டப்படுகின்ற கட்டிடங்கள் உண்மையாக பாதுகாப்பை தருகின்றனவா இல்லையா என்பதை அணுகுண்டு போர் முடிந்த பிறகுதான் சொல்ல முடியும். அப்பொழுது யாரும் இருக்க மாட்டார்கள். மார்க் சுக்கர்பர்க்கும் அவரை போன்ற கோடீஸ்வரர்களும் அங்கே இருந்து வெளியே வருகின்ற பொழுது தாங்கள் கட்டிய கட்டிடம் உண்மை கட்டிடமா இல்லையா என்பதை அப்பொழுதுதான் அவர்களால் கண்டுபிடிக்க முடியும் என்பதை நியூ ஜோக்கரினால் கண்டுபிடிக்க முடியவில்லை. 30 நாட்களில் இருந்து 6 மாதங்கள் வரை தலைமறைவாக இந்த வீடுகளில் வாழலாம் என்றும் கூறுகின்றார்கள். கோடீஸ்வரர்கள் மட்டுமா தப்பி பிழைப்பது? சாதாரண பணக்காரர்கள் தப்பி பிழைக்க முடியாதா? அவர்களுக்கும் இருக்கின்றது வழி என்று ஜெர்மனியினுடைய நிறுவனம் ஒன்று புதிதாக வீடுகளை அமைக்கின்றது. 232 சதுர மீட்டர் பரப்பளவில் 15 மில்லியன் குரோனர்களை வழங்குவீர்களாக இருந்தால் அணுகுண்டு போர், இரசாயன போர், உயிரியல் போர் என்று எந்த போர் வந்தாலும் நீங்கள் உயிர் தப்பி பிழைத்து விடலாம் என்பதற்கான கட்டுவேலை பணிகள் எல்லாம் இப்பொழுது ஜெர்மனியில் ஆரம்பித்து விட்டது. உலகம் அழிந்தாலும் உலக மக்கள் அழிந்தாலும் அந்த அழிந்து போன உலகத்தை வெளியே வந்து பார்க்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ விரும்பினால் 15 மில்லியன் குரோனர்களை நீங்கள் தேடிக்கொள்ள வேண்டும் என்பது இதனுடைய கருத்தாகும். ஆனால் இதில் ஒரு புதுமை இருக்கின்றது. இன்று வரும் உலக அழிவு போர்களையும் உலக அழிவிற்காக உருவாக்கப்படுகின்ற ஆயுதங்களையும் அதே போல உயிரியல் ஆயுதங்கள் மட்டுமல்ல, இன்று வர இருக்கின்ற AI தொழில்நுட்பத்தினுடைய ஆபத்துக்களையும் வெல்ல வேண்டுமாக இருந்தால் இவற்றிற்கு மாற்றீடாக என்னதான் செய்யலாம் என்பது இதுவரை ஒரு கேள்வியாக இருந்தது. இப்படியான வீடுகளை அமைக்கின்ற பொழுது எப்படி புயல் தோற்று போகின்றதோ, எப்படி அடைமழை தோற்று போகின்றதோ, அதுபோல உலக சர்வாதிகாரிகளினுடைய அணுகுண்டுகளும் தோற்று போகின்ற காட்சியை இந்த வீடுகள் உருவாக்கும். இதனால் ஆயுதங்களை தோற்கடிக்கின்ற ஒரு நிலை வீடுகளினால் வளர்ந்து வருமாக இருந்தால் உலகத்தில் சர்வாதிகாரிகளும் ஆயுதங்களினால் அதிகார கட்டிலில் இருக்கலாம் என்று நினைப்போரும் ஆயுதங்களும் வெற்றி பெற முடியாத ஓர் உலகம் வீடுகளினால் வரும். நாடுகளினால் படுகின்ற துன்பங்கள் எல்லாம் மாறி அந்த நாடுகளை வீடுகள் வெல்லுகின்ற ஒரு நிலை வரப்போவதன் அடையாளமாக இது இருப்பது மிகப்பெரிய வெற்றியாக அமைந்தாலும் அமையலாம். அணுகுண்டு உட்பட அனைத்து ஆயுதங்களையும் தோற்கடிப்பதற்கு தனி மனிதர்கள் இனி களமிறங்க வேண்டிய காலம் வந்திருப்பதன் அடையாளமாக இந்த செய்தி இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.